வாங்க, செட்டியார்பட்டி மாட்டின் உரிமையாளர் காவல்துறை சுரேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
டீம் கேப்டன் ரெடியா?
ரெடியாகி ரெடியாகிங்க. டீம் கேப்டன் கோயிலாம்பட்டி பிச்சைக்குல 20 நிமிடம், 15 + 5, கடைசி 5 நிமிடம் கால் முட்டி கொள்ளலாம். மாற்று அணியிலிருந்து கலந்து விளையாடினால் கண்டிப்பான முறையில் வீரர் உட்கார வைக்கப்படும். இருவர் காயப்பட்டால் ஒருவர் இறங்கிக் கொள்ளலாம். வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பவுனு வா, எத்தனை பவுன்றா ரெடிப்ப? ஓகே time
ஹலோ
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Madurai மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தோரணை காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சைக்குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
வீரர்களா, கை
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
தட்டுங்கள்,
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா,
9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
9 வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கூட்டத்துக்குள்ள யாரோ கணேச பயிலத்தை கசக்குறாங்க, யாரும் தெரியல. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையம் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள்.
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு வாங்கண்ணே, அவரை ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு வாங்கண்ணே, காயப்பட்டவரை அண்ணே விளையாடாரு. 5ஆம் நம்பர் நீங்க விளையாடுங்க, 5ஆம் நம்பர் வாங்க, 5ஆம் நம்பர் வந்து விளையாடுங்க. இப்ப சப்ஸ்டியூட் நிறைய பேர் இருக்கீங்க, யார் விளையாண்டா யார் விளையாடு தெரியாது. அவர் ஃபர்ஸ்ட் எய்டு கூட்டு போங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
வீரர்களின்
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அடக்கின்றது.
சிலையாவூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் KTR Maran காளை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க.
ஹலோ,
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் KMA Sivakutti நண்பர்கள் விரைந்து வாங்க. அதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெரு MMA நண்பர்கள் உள்ள வந்துருங்க.
டேய், அந்த பேரை மாத்து முத. அன்பரசன் சொல்லு, நீ வாட்டுக்கு எதாவது சொல்லிட்டு.
சீட்டி அடியுங்க,
அப்ப 9வது சுற்றுக்கு ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சலை நாடு ஐயன் ஆண்டி துணையோடு மாவீரன் முக்கம்பட்டி சீமான் நினைவாக, மாவீரன் அன்பரசன் நினைவாக தெற்கு தெரு வீரர்கள் கொஞ்சம் தயார் நிலைப்படுத்தி உள்ள வந்துருங்க.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சிலு சிலுக்க வந்த 9 நண்பர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையா, தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் சுழற்சி கண்டு பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க மாத்திரமா ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள்.
வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினால் உன்னை நான் கட்டி தழுவேன் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க தம்பி, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவில்லி நோட்டமா?
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டிட்டு வாங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்குங்க. சப்ஸ்டியூட் ஒரு ஆள் கையை தூக்கிட்டு இறங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை விலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கேமராமேன பாத்துக்க, கல்யாணம் பண்ணிட்டியா?
ஓசில ஓட்ட
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
நாட்டரசங்கோட்டை கேப்டன்.
கேப்டன் மட்டும் ஒரு ஆள் வாங்க. அப்ப இப்ப ஒரு ஆள் தானே இறங்குனீங்க, எத்தனை பேர் இறங்குனீங்க? காயப்பட்டவர் வந்துட்டாரா?
டேய் டேய் இருங்கடா, இங்க வாங்கடா.
இருங்க, இரு, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய் இருங்கடா, இரு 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 இரு. 7 பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் கொடுத்தாச்சு. காயப்பட்ட எப்படி இறக்குவியா? யாருக்கிட்ட இறக்குறீங்க நீங்க? அப்ப எப்படி சப்ஸ்டியூட் இறக்குவியா?
அப்ப சப்ஸ்டியூட் உட்கார வைங்க. இப்ப இறங்கினால உட்கார வைங்க.
ஏயா போட்டு சப்ஸ்டியூட் உட்கார சொல்லியா?
அஞ்சாம் நம்பர் உட்கார வை. அந்த மூணாம்
மாத்தி மாத்தி காயப்பட்டு ஒரு ஆள் இறங்கிட்டானா அப்படி சப்ஸ்டியூட் இறக்க மாட்டேன்.
நம்பர் உட்காந்துரு. மத்த 8 பேர் விளையாடு.
சும்மா போட்டுக்கிட்டு
சீட்டி அடியுங்கள்.
சொல்லவும் மாட்டேன். கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து தோற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாறுதட்டி செல்லும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவின்ராஜ் மோசஸ் சார்பாக 501 வழங்க காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழனின் மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவின்ராஜ் மோசஸ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவி கேக்ஸ் லிவி ராஜா சார்பாகவும் SM pavers உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் 501 சிறப்பு பரிசு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும்
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா?
இருடா, இந்த மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் சவுண்டு வச்சா என்ன பண்ணுது?
அருமையான ஆடியோஸ் மீனால் ஆடியோஸ் காளையார் கோவில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே தயவு செய்து பெண்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் யாரும் நிக்காதீங்க. மைசெட்டுக்காரனே கொஞ்சம் சொல்லுங்க. கேட்டா உங்கள்கிட்ட வந்தா உங்கள்கிட்ட வந்து சொல்றாங்க, கொஞ்சம் அனுப்பி விடுங்க. இந்த பெண்கள்லாம் ஆண்கள் பக்கம் நிற்கிற பெண் அவங்க எல்லாம் வந்துருங்க. இங்க பெண்களுக்குன்னு தனியா இடம் ஒதுக்கியிருக்காங்க. நீங்க போய் அங்கே உட்கார வந்து ஆண்கள் ஃபுல்லா பெண்கள்கிட்ட வந்துடுறாங்க. தயவு செய்து வந்துருங்க அங்கிட்ட எல்லாருமே. இடம்னு தனியா ஒதுக்கியிருக்காங்க பெண்களுக்கு, நீங்க வாங்க.
அப்படியா? இடம் பிடிக்கிறது கஷ்டம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati அவரது தோரணை காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்ற தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்று மாறவில்லை. அவை சொல் வாக்கிற்கு இணங்க சிவகங்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமாகிய அருமைக்குரிய அண்ணன் PR Senthilnathan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக SM pavers உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் லிவி கேக்ஸ் உரிமையாளர் லிவி ராஜா சார்பாகவும் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
CTN Tirupati அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவு உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி எனக்கு இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேல போறதுக்கு அப்புறம் விழா குழுவுக்கு இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு போகுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே ஓரேட்டில் 8 வளர்க்காத பிள்ளையும், ஈரேட்டில் 16 கற்காத கல்வியும், மூவெட்டில் 24 முடியாத திருமணமும், நாலேட்டில் 32 பெறாத பிள்ளையும், ஐயெட்டில் 40 சேர்க்காத செல்வமும், ஆறெட்டில் 48 தேடாத புகழும், ஏழெட்டில் 56 சுற்றாத தேசமும், எட்டெட்டில் 64 கிடைக்காத ஓய்வும் பயனில்லை என்பது போல மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
அப்ப இந்த இறங்கும் 7 பேர் விளையாடணும். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
ஏய் 5 நம்பர் உட்காரியா? டேய் நிப்பாட்டியா? இரியா, டேய் நிப்பாட்டா, இருடா. உன் இஷ்டத்துக்கு ஒரு ஆள் 2 பேரும் வெளியே வச்சுட்டு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்குவ. அப்புறம் இருடா, காயப்பட்ட உள்ள இறங்கிட்டு சப்ஸ்டியூட் உட்கார சொல்ல கேன பையன் இருக்க போய். அப்படிலாம் இல்ல, இங்க வாடா.
இரு தம்பி, ஒரு நிமிஷம் இருங்க,
இருங்க, நான் சொல்ல கேளு. 8 பேர் 9 பேர் ஆறியா, 2 பேர் காயம் சப்ஸ்டியூட் இறங்கிட்டா 2 பேர் அப்புறம் எப்படி ஒரு ஆள் இறங்குறியா?
ஒரு நிமிஷம் இருங்க. இறங்கி உட்கார வச்சாச்சுனே, இறங்கணும் உட்கார வச்சாச்சு. 8 பேர் விளையாடுங்கப்பா தம்பி. ஏற்கனவே விளையாடுற ஆள் இருப்பாங்கப்பா, ஏற்கனவே விளையாண்ட ஆள் இருப்பா. அண்ணே ஒரு நிமிஷம் சொல்லிட்டேனே. அண்ணே போனே போனே, நீ விளையாட போனே, விளையாடால் போனே. 8 பேர் விளையாண்ட போனே, 8 பேர் விளையாண்ட போனே, 8 பேர் விளையாண்டால் விளையாடு தம்பி, 8 பேர் விளையாடு. மே மறுபடிக்கு நீ காயப்பட்ட உள்ள வந்தா இறங்கக்கூடாது, அவ்வளவுதான். இதோட சரி, எடுங்க விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி அமர்ந்த தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிலி நோட்டமா?
அண்ணே தயவு செய்து அந்த யூனிஃபார்ம் போட்டு நேரம் உட்காருங்க. யாரு போறா யாரு வர்றான்னு தெரியல, தயவு செய்து உட்கார வச்சிருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கி கொண்டே இருக்கின்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி அவரது தோரணை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை,
தம்பி எந்திரிச்சிரு, எந்திரிச்சிரு அஞ்சன். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா போட்டினா இதுலயா போட்டி?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
சிலையா ஊரணி மண்ணிலே காலையும் சில சிலர்கின்றத துடி துடிக்கின்ற நண்பர்களா?
துடிதுடிக்கின்ற காளையா
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
தூர கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
சிலையாவூரணி சூசைராஜா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிலையாவூரணி சூசைராஜ் சார்பாக 501.
எக்கச்சக்கமான
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள்,
கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும்
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
சிலையாவூர்ணி மண்ணிலே காளையும் சிலிசிலிக்கின்றது.
இவருக்கு என்ன கேளுங்க, இவருக்கு என்ன கமிட்டி கேளு, நீங்க தான் கேட்கணும்.
சிலிர்க்கின்ற
என்னன்னு கேளுங்க, அவரை உட்கார வைங்க.
சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை நாட்டிட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
காளையர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திரு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு.
சிறப்பான காளையா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் அவரது தோரணை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக விளையாடி.